Welcome to H&K law info. இன்னைக்கு நம்ம வீடியோல doctrine of resjudicata, அதாவது மறு தீர்ப்பு தடை கோட்பாடு அப்படின்னா என்னன்றதை தான் விரிவா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நீங்க ஒரு நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செஞ்சு வழக்கு தொடுத்து அதுக்கான தீர்ப்புகளையும் பெற்றுறீங்க. அப்ப அந்த தீர்ப்பு வந்து உங்களுக்கு எதிரான பாதகமான தீர்ப்புகளா வரும் பட்சத்துல நீங்க என்ன பண்ணலாம், அந்த அந்த வழக்குக்கு நீங்க வேணும்னா மேல்முறையீடு செய்ய முடியும், அதாவது அப்பீல் போக முடியும். அப்போ அப்பீல் போகாம நீங்க என்ன பண்ணிடுறீங்க, அந்த குறிப்பிட்ட வழக்குல எந்த வழக்குல நீங்க வந்துட்டு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரலையோ அதை சேலஞ்ச் பண்றதுக்கு வந்துட்டு இப்போ வந்து நீதிமன்றங்களுடைய படிநிலைகள் இருக்கு. ஹைரார்கி ஆஃப் கோர்ட்ஸ்ன்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு கம்பெனின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க, அப்புறம் மேனேஜர் இருப்பாங்க, அண்ட் அதுக்கு மேல ஒரு ஃபவுண்டர், அந்த கம்பெனியோட சிஇஓ அந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நீதிமன்றம் அப்படின்றதுக்கான ஹைரார்கி ஆஃப் கோர்ட்ஸ் என்னென்ன இருக்கு, அதோடைய படிநிலைகள் எப்படி இருக்குங்கும் பொழுது municipal court, sub court, district court, அப்புறம் ஹை கோர்ட், அப்புறம் சுப்ரீம் கோர்ட், இந்த மாதிரி படிநிலைகள் இருக்கும். இப்போ நீங்க என்ன பண்றீங்க, ஒரு கான்ட்ராக்ட், உங்க இரு நபர்களுக்கு இடையே வந்துட்டு ஒரு ஒப்பந்தம் இருக்குன்னு வச்சுக்கலாம். பிசினஸ் ரிலேட்டடா ஒரு கான்ட்ராக்ட் போட்டிருக்கீங்க. அந்த கான்ட்ராக்ட் அவங்க பிரீச் பண்ணிட்டாங்க, செய்யல அப்படின்ற பட்சத்துல இந்த மாதிரி ஒரு விஷயத்துல ஒரு வழக்கா அது மாறுதுன்னு வைங்க, பிரச்சனை இல்லை. இப்ப அந்த வழக்கு தொடுக்கும் பொழுது நீங்க வந்துட்டு ஒரு சப் கோர்ட்ல அந்த வழக்கு தாக்கல் செஞ்சு அதுல வந்துட்டு உங்களுக்கு அகெயின்ஸ்டான ஒரு ஜட்ஜ்மெண்ட் தான் வந்துருச்சுன்னு வச்சுக்கலாமே. அப்போ நீங்க என்ன பண்றீங்க, அந்த பர்சன் மேல போட்ட வழக்கு வந்துட்டு நீங்க சேம் அதே சப்கோர்ட்லயே அதே பேரலா சப்கோர்ட் பவர் இருக்க இன்னொரு கோர்ட்ல போயிட்டு அதே நபர் மீது அதே காரணங்களை வைத்து வழக்கு தாக்கல் செய்றீங்க அப்படின்னா அது வந்து இந்த டாக்டரின் ஆஃப் ரெஸ்ஜுடிகேட்டாக்கு கீழே அப்படி வழக்கு தாக்கல் செய்ய முடியாது. சோ இந்த resjudicata அப்ளிகபிள் ஆகணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான காரணிகளை இது பூர்த்தி செஞ்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரே நபர் மீது வழக்கு, அதாவது அந்த பார்ட்டிஸ் ஆஃப் the suit, அந்த ஒரு வழக்குல இருக்கக்கூடிய அந்த நபர்கள் வந்து ஒரே நபர் மீது தொடுக்கக்கூடிய வழக்காக இருக்கணும். அத பிரேயர், காஸ் ஆஃப் ஆக்ஷன், நீதிமன்றத்துக்கு முன்னாடி நீங்க என்ன கிருபை வேணும், என்ன இறைஞ்சுதல்கள் வேணும், பிரேயர்ஸ் வேணும்னு கேக்குறீங்களோ அது அண்ட் வந்து என்ன காஸ் ஆஃப் ஆக்ஷன், இந்த பிரச்சனை நடந்ததற்கான காரியகர்த்தா அப்படின்னு சொல்லுங்க, மூல காரணம் என்ன, அது எல்லாமே சேமா இருக்கும். இப்ப இந்த ரெஸ்ஜுடிகேட்டால ஃபார்மர் சூட், சப்சிக்வெண்ட் சூட்னு ரெண்டு இருக்கும். அதாவது ஃபார்மர் சூட்ன்றது ஆல்ரெடி ஒரு கோர்ட்ல கேஸ் நடந்து தீர்ப்பு பெற்றிருப்பீங்க. அந்த கேஸே அதே பார்ட்டி மேல அதே பிரச்சனைக்காக நீங்க என்ன பண்றீங்க, அந்த ஒரு பவர் உள்ள சேம் பவர் உள்ள ஒரு இன்னொரு கோர்ட்ல போய் ஃப்ரெஷ்ஷா ஒரு கேஸா போடுறது, அந்த நபர் மேல மேல்முறையீடு செய்யாம புதுசா ஒரு கேஸ் போடுறது, அதுதான் வந்துட்டு இந்த மறு தீர்ப்பு தடை, நம்ம தமிழ் வந்து ரொம்ப அழகான சொற்களை கொண்டதுங்க. மறு தீர்ப்பு தடை கோட்பாடு அப்படின்னு சொல்றோம். அந்த சொற்கள்லயே வந்துட்டு அழகான விளக்கம் இருக்கு இல்லையா? திருப்பியும் மறுபடியும் தீர்ப்பு கொடுக்கறதுக்கான தடை கோட்பாடு அப்படின்னு சொல்றோம். அப்போ மீண்டும் இதே சப்கோர்ட்ல வாங்கின ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அதே ஒரு சப்கோர்ட்ல போய் நீங்க ஃப்ரெஷ்ஷா ஒரு சூட் போட்டு ஃப்ரெஷ்ஷா ஒரு கேஸ் நடத்தி நீங்க ஜட்ஜ்மெண்ட் வாங்க முடியாது. அப்ப எப்ப கன்க்ளூசிவ்னஸ் வர்றது? நான் ஒரு நபர் மேல வழக்கு தொடுத்து நான் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கிட்டு அதே பவர்ல இருக்க கோர்ட்ல போய் இன்னொரு கோர்ட்ல அந்த பர்சன் மேல கேஸ் போட்டுக்கிட்டே இருந்தா எப்ப கேஸ் திருப்பி திருப்பி போட்டுட்டே தான் இருக்கணும். நமக்கு ஃபேவரா ஜட்ஜ்மெண்ட் வரும். அது அப்பீல் போறதுக்கான விஷயத்தை தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல வராங்க. இப்ப அப்பீல் போறது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, இப்ப சப்கோர்ட்ல கேஸ், இப்ப நான் ரெஸ்டுடிகேட்டாக்கு சொன்னது சப்கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணி சப்கோர்ட் பவர்ல உள்ள இன்னொரு கோர்ட்ல நீங்க போடுறதுதான் அதே நபர் மீது அதே பிரேயர் கேட்டு போடுறது நான் வந்து தடை செய்யப்படுது இந்த கான்செப்ட் கீழன்னு சொல்றேன். அப்பீல் அப்படிங்கும் பொழுது இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் அப்பீல் செகண்ட் அப்பீல் இருக்கிறது இல்லையா? ஃபர்ஸ்ட் அப்பீல் போறீங்க அப்படின்னா இந்த சப்கோர்ட்ல வாங்கின ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நம்ம டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல அப்பீல் போவோம் ஃபர்ஸ்ட் அப்பீல். சோ அது வந்து அப்பீல்ன்றது இந்த படிநிலைகள் சொன்னேன் இல்லையா, இந்த ஹைரார்கி ஆஃப் கோர்ட்ஸ்ல இந்த கோர்ட்டுக்கு இப்ப நீங்க எந்த கோர்ட்ல வந்துட்டு ஜட்ஜ்மெண்ட் வாங்குனீங்களோ அதுக்கு அடுத்த படிநிலையில இருக்கக்கூடிய அதிகாரம் அதிகமா இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள்ல போய் வழக்கு தாக்கல் செய்யறதுதான் இந்த மேல்முறையீடு அப்படின்னு சொல்றது. இப்போ மேல்முறையீடு பண்ணலாம், நீ ஒரே நபர் மீது அதே பவர்ல இருக்க கோர்ட்ல போயிட்டு என்ன பண்ணக்கூடாது, மீண்டும் மீண்டும் புது புது கேஸா போடக்கூடாது. இப்ப வந்துட்டு நீங்க ஒரு வழக்கறிஞர் அணுகி இந்த கேஸ் சொல்றீங்க, இப்போ இப்படி அகைன்ஸ்ட் ஆயிடுச்சு, நீங்க ஏன் இந்த கிரவுண்ட்ஸு கீழே போட்டீங்க, இந்த காரணங்கள் கீழே. இப்போ ஒரு ஒரு வழக்கறிஞருடைய எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் மாறும். வழக்குகளுக்கு வழக்கு ஒரு ஒரு வழக்கறிஞர்களும் அவங்க அணுகிற முறை மாறும் இல்லையா? அப்ப நீங்க வேற ஒரு வழக்கறிஞரை பார்க்கும் பொழுது நீங்க ஏன் இந்த கிரவுண்ட்ஸ்ல கொண்டு போய் இந்த வழக்கை இப்படி முடிச்சீங்க, இதை ஃப்ரெஷ்ஷா இப்படி மூவ் பண்ணலாம், அப்படி அலோவ் பண்ணுவாங்களா? இப்ப நீங்க என்ன சொன்னீங்க மேம், பார்ட்டிஸ் ஒன்னா இருக்கணும், காஸ் ஆஃப் ஆக்ஷன் ஒன்னா இருக்கணும், இப்ப வந்துட்டு பிரேயர் ஒன்னா இருக்கணும்னு சொன்னீங்க. இப்ப நான் கேட்க போற பிரேயர் வேற, இப்ப நான் வேற ஒரு பிரேயரை முன் வச்சுதான் அந்த நபர் மீது வழக்கு தாக்கல் செய்ய போறேன் அப்படின்னா அப்படி வழக்கு தாக்கல் செய்ய முடியுமான்னா அதுவும் முடியாது. கன்ஸ்ட்ரக்டிவ் resjudicata அப்படின்ட்டு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. அந்த விடயம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம்னா, இப்போ எந்தெந்த சாத்திய கூறுகளாக என்ன மாதிரியான கிரவுண்ட்ஸ் எல்லாம் கேட்க முடியுமோ, இந்த ஒரு முதல் வழக்கு அந்த ஃபார்மர் சூட் போடும் பொழுதே, முதல் முதல்ல அந்த வழக்கு போடும் பொழுதே என்னென்ன சாத்தியக்கூறுகள் உள்ள கிரவுண்ட்ஸ் இருக்கோ, என்ன பிரேயர் வேணுமோ அது எல்லாத்தையுமே என்ன பண்ணிடணும், முதல்ல வழக்கு தாக்கல் செய்யும் பொழுதே கேட்டு பெறப்பெற்றிருக்க, அதாவது வாங்கியிருக்க வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ என்ன பண்றோம், நம்ம சேனல்ல மீன் ப்ராஃபிட்டுக்கு நம்ம வீடியோ போட்டுருக்கோம். மீன் ப்ராஃபிட் அப்படின்னா அத்துமீறிய வருமானங்கள்னு சொல்லி நம்ம வந்து வீடியோ போட்டுருக்கோம். அத்துமீறிய வருமானங்கள்னா இப்ப நம்ம ஒரு நிலத்தை நம்ம வந்துட்டு ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்க, அதுல ஏதாவது ஒரு சப்லெட் பண்ணி ஒரு வாடகைக்கு விட்டு வாடகை வாங்கியிருக்காங்க, அந்த மாதிரி சப்லெட்டிங் எல்லாம் பண்ணியிருக்காங்கன்ற பொழுது அதை வந்துட்டு நம்ம அத்துமீறிய வருமானங்களை கால்குலேட் பண்ணி மீட் எடுக்கும் பொழுது இந்த அமௌண்ட்டையே வாங்குவோம்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். இப்போ நீங்க என்ன பண்றீங்க, இந்த டிக்ளரேஷன் சூட்டும் அந்த ரெக்கவரி ஆஃப் லேண்ட் இந்த இதெல்லாம் வழக்கு தாக்கல் செய்யும் பொழுது பிரேயர்ல வந்துட்டு இந்த மீன் ப்ராஃபிட்டோட இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டையோ இல்ல மீன் ப்ராஃபிட்டையோ கேட்கறதுக்கு மறந்துட்டீங்க, கேட்காம விட்டுட்டீங்க அப்படின்னா அப்ப நீங்க என்ன பண்றீங்க, திருப்பியும் இதே நபர் மீது இதே வழக்கு இதே ஃபேக்ட்ஸ் இதே காஸ் ஆஃப் ஆக்ஷனை போட்டு நான் வந்துட்டு நான் மீன் ப்ராஃபிட்ன்ற பிரேயருக்காக தான் நான் வந்துட்டு அந்த மீன் ப்ராஃபிட்டுக்காக தான் நான் வழக்கு தொடுக்கிறேன் அப்படின்னா முடியுமானா அதுவும் முடியாதுன்னு சொல்ல வராங்க. நீ என்ன மாதிரியான பிரேயர் உனக்கு வேணுமோ, என்ன மாதிரியான ரெமெடிஸ் வேணும்னு நீங்க கோர்ட்டை அணுகுறீங்களோ, என்ன கிரவுண்ட்ஸ்க்கு கீழே நீங்க இந்த வழக்கை எடுத்துட்டு போக முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அது எல்லாமே முதல் வழக்கு தொடுக்கும் பொழுதே செய்யப்பட்டிருக்க வேண்டும். அதை நீங்க வந்துட்டு மாத்தி போடுறேன்னு சொல்லிட்டு சப்சிக்வெண்ட் சூட்டா அதே படிநிலையில இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள்ல வழக்கு தாக்கல் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கான்செப்ட் ஆஃப் டாக்டர் ஆஃப் ரெஸ்ஜுடிகேட்டால ஏதாவது எக்ஸெப்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தாங்க. இப்ப நம்ம எது பார்த்தாலுமே நம்ம சட்டத்துல வந்துட்டு விதி விலக்குகள்னும் இருக்கும் இல்லையா? இந்த விதி விலக்குகள் அப்படின்ற கான்செப்டை பார்க்கும் பொழுது இந்த ரெஸ்ஜுடிகேட்டால ஜூரிஸ்டிக்ஷனல் இஷ்யூஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஜூரிஸ்டிக்ஷனல் இஷ்யூ இருந்ததுன்னா நம்ம வந்துட்டு வழக்கு தாக்கல் செய்ய முடியும்னு சொல்றாங்க. அப்ப ஜூரிஸ்டிக்ஷன்னா என்னன்ற புரிதல் இருந்தாதான் இந்த பாயிண்ட் நமக்கு புரிய வரும். ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னா அதிகார வரம்பு, அதிகார ஆழ்வரை அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு வழக்கு எந்த நீதிமன்றத்துல நம்ம தாக்கல் செய்ய முடியும். இப்ப ஓவரால் தமிழ்நாட்டுல வந்துட்டு ஒரு ஒரு மாவட்டங்களுக்கும் நீதிமன்றங்கள் இருக்கு இல்லையா? அப்போ இந்த அதிகார வரம்பு எப்படி நிர்ணயம் செய்யப்படுது அப்படிங்கும் பொழுது நிலம் சார்ந்து, அந்த சூட்டோட வேல்யூ பொறுத்து, இந்த மாதிரி ஜூரிஸ்டிக்ஷனுக்கு கீழே நிறைய கான்செப்ட்ஸ் இருக்கு. ஸோ இப்போ வழக்கறிஞர்கள் வழக்கு தாக்கல் செய்யும் பொழுதே அப்ரோப்ரியேட் ஜூரிஸ்டிக்ஷன்ல தான் கொண்டு போய் வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டும். அப்ப தவறான ஜூரிஸ்டிக்ஷன்ல இந்த அதிகார ஆழ்வரைக்கு உட்படாத காம்பிடன்ட் கோர்ட்டா இல்லாத ஒரு நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்படும் பொழுது அப்போ அந்த இடத்துல ரெஸ்ஜுடிகேட்டா அப்ளிகபிள் ஆகாது அப்படின்னு ஒரு எக்ஸெப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. அப்ப நம்ம தப்பான நீதிமன்றத்துல போய் வழக்கு தாக்கல் செஞ்சுட்டோம், சப்கோர்ட்டே தப்பான நீதிமன்றத்துல வழக்கு செஞ்சுட்டோம் அப்படின்னா அப்ப அதை ரெக்டிஃபை பண்ணி கரெக்ட் பண்ணி நம்ம கரெக்டான நீதிமன்றத்துல அதே பார்ட்டி மேல அதே பிரேயர் காஸ் ஆஃப் ஆக்ஷன்ல நம்ம இன்னொரு நீதிமன்றத்துல கொண்டு போய் வழக்கு தாக்கல் திருப்பி செய்யதானே வேணும். அதனாலதான் இதை வந்து எக்ஸப்ஷனுக்கு கீழே கொண்டு வராங்க. சோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டாக்டரின் ஆஃப் ரெஸ்ஜுடிகேட்டா அப்படின்ற கான்செப்ட். சோ இது சார்ந்து வேற எதுவும் கேள்விகள் உங்களுக்கு இருக்கும் பட்சத்துல தாராளமாக கமெண்ட் பாக்ஸ்ல கேட்கலாம். Thanks for வாட்சிங்.